ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குன்னு. இன்னொரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். பாப்பாக்கு காது குத்து விழா, மொட்டை போட்டு காது குத்துறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். ட்ரம்ஸ் எல்லாம் அடித்து சூப்பராக காது குத்து நடந்திருக்கு. சீர்வரிசெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையேன்னு தோணுது. ரெண்டு பசங்களாயிடுச்சு. எஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிராம்ஸ்லேண்ட் எஸ்டேட்டு. நம்மளோட அனு அக்காவையும் பார்த்தாச்சு. தற்சமயமாக மீட் பண்ணதான். அக்கா நமக்கு ரொம்ப க்ளோஸு, நல்லா பேசுவாங்க. இந்த பாப்பாவுக்கு தான் மொட்டை போட்டு காது குத்துனாங்க. எஸ்டேட் வீடெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். முன்னாடி செட் அடிச்சிருக்காங்க பாருங்கள். எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் செட் அடிச்சிருக்காங்க. நிறைய பேர் வீட்டில் ஒரு ரூம் மாதிரி எடுத்திருக்காங்க. நம்மளோட அனு அக்கா பசங்க, பின்ன எங்கள் சித்தப்பா பொண்ணு குட்டி பையனை தூக்கி வச்சிட்ருக்கான். என் குட்டி சாப்பிட்டுட்டு இருக்காரு. எஸ்டேட்டில் உள்ள மக்களும் விறகடுப்பு தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த விறகெல்லாம் அடுக்கி போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லா எஸ்டேட்லேயும் டிராக்டரியில் வந்து விறகு அடிப்பாங்க. அதை நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும். எல்லா இடமும் சுற்றி சுற்றி தேயிலை கடை தான் இருக்கும். ஆட்டோவில் தான் வந்தோம். நல்ல மழை. இந்த ஏரியாலுமே நல்ல மழையாக தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனி அடுத்த vlogல பார்க்கலாம். Thank you.